நம்ம வீட்டில் இந்த மாதிரி காய்கறி எல்லாம் கட் பண்ணுவோங்க. காய்கறி பார்த்திங்களா கட் பண்ணும்போதும் இல்லை ஏற்கனவே நம்ம வீட்டில் நம்ம கையில் பார்த்திங்களா ஏதோ அடிபட்டுருந்துருச்சுது அந்த பெருவிரல்லையா, அப்படி இல்லைன்னா கத்தி வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, புது கத்தியாக வாங்கியிருக்கிறோம், நம்ம கையில் எப்படியா காய்கறி கட் பண்ணோம்னா கையில் பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தாலும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ ஒரு சின்ன ஸ்பூன் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ரப்பர் பாயிண்ட் நம்ம பெருவிரல்லையே போட்டு மாட்டிக்கலாங்க. இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு நம்ம காய் எவ்வளோ காய் கட் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம பெருவிரலில் படவே செய்யாது, கையில் வந்து எந்த ஒரு டேமேஜும் நம்மளுக்கு வந்து ஆகவே ஆகாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா வாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இப்போது நம்ம தேங்காய் எண்ணெய் தாங்க எடுத்திருக்கோம். இந்த தேங்காய் எண்ணெயை பார்த்தீங்களாக்கி ரொம்ப நாளாயிடுச்சு அப்படின்னா பார்த்தீங்களாக்கி இந்த மாதிரி செக்கெண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து அதில் எண்ணெயில் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குங்க. அதிக நாள் ஆயிடுச்சு அப்படின்னாக்கி அந்த மாதிரி ஒரு விதமான வாடை வந்து நம்ம எண்ணெயில் வந்து இல்லாமல் இருக்கணும்னாக்கி கொஞ்சமாக கல்லுப்பு தாங்க போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கல்லுப்பு போட்டு வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் கூட வாடை இருக்காது. உங்கள் வீட்லேயும் இப்படி இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெழுகுவர்த்தி பார்த்திங்களா நம்ம கரண்ட்டு போயிடுச்சுன்னா டக்குன்னு மெழுகுவர்த்தி ஏற்றுறது இன்னும் நிறைய வீட்டில் பழக்கமாகவே இருக்குதுங்க. இந்த மாதிரிக்கு மெழுகுவர்த்தியை நம்ம ஏற்றி வைக்கும்போது பார்த்திங்களா சீக்கிரத்தில் நம்மளுக்கு வந்து அது வந்து உருகிருங்க. அந்த மாதிரிக்கு மெழுகுவர்த்தி அதிக நேரமாக நம்மளுக்கு வந்து நின்று எரியணும் அப்படின்னாக்கி மெழுகுவர்த்தி எப்போதுமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணோம்னாக்கி நம்மளுக்கு வந்து மெழுகுவர்த்தி அதிக நேரத்துக்கு நின்று எரியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் பால் காய்ச்சும் போது பார்த்திங்களா டீக்கு வந்து இப்படி பால் காய்ச்சுவோங்க. அப்புறம் பார்த்திங்களா நம்மளுக்கு வந்து சின்ன பாக்கெட்டில் இப்போ ப்ரூ டீ தூள் எடுத்திருக்கீங்க. நிறைய பேர் வீட்டில் பெரிய பாக்கெட் வாங்க முடியாதவங்க அவசரத்துக்குலாம் பார்த்திங்களா இந்த மாதிரிக்கு சின்ன கடைகளில் போய் இந்த மாதிரிக்கு 1 ரூபா டீ தூள் 2 ரூபா 5 ரூபாய்க்கும் கிடைக்குதுங்க. இந்த மாதிரி ப்ரூ டீ தூள் வந்து வாங்கிட்டு நம்ம அப்படியே பார்த்திங்களாக்கி 2 கிளாஸ் 3 கிளாஸுக்கு போட்டுட்டு அப்படியே இந்த கவரை வந்து நம்ம வந்து கட் பண்ண கவரை வந்து இந்த மாதிரிக்கு தாங்க மடித்து வைப்போம். இப்படி மடித்து வைக்கிறதுனால பார்த்திங்களாக்கி அந்த டீ தூள் வந்து நம்மளுக்கு ப்ரூ டீ தூள் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்களாக்கி சீக்கிரத்தில் அப்படியே உருண்டை உருண்டையாக ஆயிருங்க. அந்த மாதிரிக்கு உருண்டை உருண்டையாக ஆகாமல் இருக்கணும்னாக்கி அந்த மாதிரி மடித்து வைக்க வேண்டாங்க. அந்த மாதிரிக்கு மடித்து வைக்காமல் நம்ம அந்த பால் காய்ச்சி சூடு பண்ணும்போதே நம்ம டீ தூளை கொட்டிட்டு பார்த்திங்களாக்கி நம்ம வந்து அதை வந்து இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு லைட்டாக அந்த சூட்டில் வந்து நம்ம வந்து லைட்டாக அந்த கவரையாக ப்ரெஸ் பண்ணி இப்படி விட்டுட்டாலே போதுங்க. நம்மளுக்கு வந்து அது வந்து கீழே சிந்தவே சிந்தாது, அந்த கட்டியும் வரவே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. இந்த மாதிரிக்கு நம்ம வாங்கின பொருளை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணோம்னாக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி தரையில் கொஞ்சம் கூட கொட்டவே கொட்டாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களாம் இந்த கவர் வாங்கினீங்கன்னாக்கி.
தீப்பெட்டி பார்த்திங்களா நம்மளுக்கு மழை காலங்களில் பார்த்திங்களா ரொம்பவே அதிகமாக நமத்து போயிருங்க. அந்த மாதிரிக்கு தீப்பெட்டியெல்லாம் நமத்து போகாமல் இருக்கணும் அப்படின்னாக்கி அதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா பார்க்கலாங்க. பார்த்திங்கனாலே தெரியும் நம்மளுக்கு வந்து தீப்பெட்டி பார்த்திங்களாக்கி அந்த சைடு ஓரங்களில் அதில் தாங்க மருந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மருந்து நமத்து போயிடுச்சுனாலே தீப்பெட்டி வந்து நம்ம அதிகமாக குச்சியை தாங்க வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரிக்கு குச்சியெல்லாம் இனிமேல் வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஃபேஸ்க்கு போடுற பவுட்ரு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த பவுட்ரையை அது மேலேயே அப்படி தூவி விட்டாலே போதுங்க. நம்மளுக்கு வந்து தீப்பெட்டி வந்து எவ்வளோ நமத்து போய் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சூப்பராக எரியுங்க. பார்த்திங்களா நம்ம கோயிலெல்லாம் கொண்டு போய் விளக்கேற்றுவோம், வீட்லேயும் சரிங்க. விளக்கேற்றி அப்புறமா நம்ம கையிலெல்லாம் எண்ணெயெல்லாம் பட்டிருக்கோங்க. அந்த மாதிரி எண்ணெய் பட்டிருந்துச்சு அப்படின்னா திருப்பி பார்த்தீங்களாக்கி நம்மளுக்கு வந்து அந்த தீப்பெட்டி வந்து பத்தவே பத்தாதுங்க. அதுக்கு இந்த மாதிரிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேஸ்க்கு போடுற பவுட்ரு எந்த பவுடராக இருந்தாலும் சரிங்க, நம்ம போட்டுட்டு இந்த மணிக்கு இப்போ திரும்ப நீங்கள் தீப்பெட்டியை பற்ற வச்சு பாருங்கள், சூப்பராக எரியும். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இப்போ இந்த மாதிரி மளிகை பொருட்கள்லாம் நம்ம வீட்டில் நிறைய வாங்குவோங்க. வாங்கினதுக்கப்புறமா அந்த கவர்லாம் பாருங்கள், நிறைய நம்ம வீட்டில் வந்து ஏதோ கச்சமுச்சான் இருந்துக்கிட்டு இருக்கோம். மளிகை பொருட்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம அப்பப்போ கடைக்கு ஏதாவது சின்ன சின்ன பொருள் போனால் வாங்கினாலுமே அப்பப்போ ஒரு சின்ன சின்ன கவராக தருவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரிக்கு வீட்டில் வந்து குப்பையாக சேர்ந்துருக்குங்க. பார்க்கறதுக்கே ஒரு விதமான மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய கவராக அங்கே இங்கேன்னு கிடைக்கிறது பார்த்திங்களா. இதை எப்படி சூப்பராக ஆர்கனைசர் பண்ணலாம் அப்படிங்கிறது தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி நான் இந்த மணிக்கு ஒரு ஹார்லிக்ஸ் டப்பா எடுத்து வச்சுருக்கேன். அது மேலேயா இந்த மணிக்கு இந்த கவர் எல்லாத்தையுமே இப்படி போட்டு வைக்கலாங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்றா இந்த மாதிரிக்கு நம்ம கவர் மேலேயா போட்டு வச்சுட்டோம்னா சூப்பராக நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி ஒரு சின்ன பை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த பையிலையா லேசாக ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மணிக்கு லைட்டாக கீழே அடியிலே இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம அது உள்ளேயா வச்சுட்டோம்னா அந்த கவரையாக ஈஸியாக நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு கவரையும் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரிக்கு ஈஸியாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் கவர் வந்து குப்பையாகவே இருந்துக்கிட்டு இருக்காதுங்க. இந்த மாதிரிக்கு உங்கள் வீட்டில் கவர் நிறைய இருந்துச்சுனாக்கி இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வந்து இந்த மாதிரிக்கு வச்சிட்டோம்னா நம்ம வீட்டை பார்க்க ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.